தன் தந்தையின் சினிமா செல்வாக்கில் சினிமாவில் நுழைந்து தற்போது தமிழ் சினிமாவின் முன்னணி நட்சத்திரமாக இருக்கும் விஜய் சமீபத்தில் அரசியல் அறிவிப்பை வெளியிட்டது சினிமா வட்டாரங்கள் மட்டுமின்றி அரசியல் வட்டாரங்களையும் அதிர்ச்சியடைய வைத்தது. சினிமாவில் எடுத்தவுடன் வெற்றியை பெறாத விஜய் பல விமர்சனங்களையும் எதிர்ப்புகளையும் அழுத்தங்களையும் சந்தித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவை அனைத்தையும் தாண்டி தனது ரசிகர்கள் மூலம் தமிழ் சினிமாவின் முக்கிய நட்சத்திரமாக உயர்ந்திருக்கின்ற விஜய் தனது கடைசி நான்கைந்து படங்களில் இசை வெளியீட்டு விழாவை ஒரு மாநாடு போன்று தனது ரசிகர்கள் பெரும்பாலானோரை கலந்து கொள்ள வைத்து பல குட்டி ஸ்டோரிகளையும் கூறி அரசியலுக்கு வருகிறேன் என்பதை சொல்லாமல் சொல்ல விஜயின் இந்த நடவடிக்கைகள் அனைத்துமே அவர் அரசியலுக்குள் வரப்போகிறார் என்பதை உறுதிப்படுத்தியது. இதனையடுத்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விஜய் தனது கட்சி பெயரையும் தனது கட்சியின் கொள்கை, தன் கட்சியின் எதிரி, சின்னம், கொடி என அனைத்தையும் அறிமுகப்படுத்தினார். முதலில் விஜய் தனது கட்சியை அறிமுகப்படுத்திய போது விஜயின் கொள்கை யாருடைய கட்சியுடன் ஒத்திருக்கும் அல்லது விஜய் யாருடன் கூட்டணி அமைப்பார் என்ற எதிர்பார்ப்பு மேலோங்கி இருந்தது. அந்த சமயத்தில் நாம் தமிழர் கட்சியுடன் விஜய் இணைவதற்கு அதிக வாய்ப்பிருப்பதாக பேச்சுக்கள் எழுந்து வர நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman உம் என் தம்பி அழைத்தால் உடனே கூட்டணிக்கு தயார் என்ற வகையில் பேச்சுக்களை பேசி வர, ஆனால் விஜயின் மாநாடு ஒட்டுமொத்தமாக அனைவரின் கணிப்பை தவிடு பொடியாக்கியது. மாநாடு தொடங்குவதற்கு முன்பாகவே கூட்டம் கூட்டமாக ரசிகர்களும் தொண்டர்களும் குவிந்து வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு மாபெரும் ஒரு வெற்றி மாநாடாக விஜய்க்கு மாறியது. ஏனென்றால் அந்த மாநாட்டில் விஜய் பேசியது சில மணி நேரங்கள் என்றாலும் தன் கட்சியின் எதிரி திமுக தான் என்பதை நேருக்கு நேராக கூறினார். அதோடு seeman ஐயும் விமர்சிக்க ஒட்டுமொத்தமாக seeman மற்றும் திமுக போன்ற கட்சிகள் தமிழக வெற்றி கழகத்தை எதிர்க்க ஆரம்பித்தது. இதுவரை சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்த பிரபலங்கள் பெரும்பாலானோர் முதல்வர் பதவியில் அமர்ந்திருந்தாலும் தற்போது விஜயின் அரசியல் பயணம் வேறுபட்டதுதான் என்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு விஜய்க்கு கை கொடுக்குமா என்பதும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வரும் நிலையில் மற்ற கட்சிகளில் நடப்பது போன்ற ஒரு தில்லு முல்லு விஜய் கட்சியில் நடந்திருக்கும் செய்திதான் தற்போது லேட்டஸ்டாக இருக்கிறது. அதாவது கட்சி தொடங்கப்பட்டு சில மாதங்களே ஆகியிருக்கும் நிலையில் உறுப்பினர்கள் சேர்க்கை மாவட்டம் தோறும் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கான செயலாளர்களையும் நியமிக்கும் பணியில் தமிழக வெற்றி கழகம் தீவிரமாக இறங்கி வருவதாகவும் மாவட்ட செயலாளர் பதவி அதிக டப்பு கொடுப்பவர்களுக்கு மட்டுமே என கட் அண்ட் ரைட்டாக கூறிவிட்டாராம் தவாகாவின் பொதுச் செயலாளர் pussy anand. இந்த செய்தி விஜய் காதுக்கும் செல்ல விஜய் ஆனந்த் மீது கடும் கடுப்பில் இருப்பதாக தகவல்கள் உலா வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.